வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றான கலம்பகம் இலக்கியத்தை பற்றி. கலம்பகம்னா என்ன, கலம்பகம் நூலின் பெயர் காரணம், அந்நூலின் உறுப்புகள், கலம்பக இலக்கியங்கள், கலம்பக நூலின் சிறப்புகள், இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அஃபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. கலம்பகம் இந்நூல் சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றாகும். இறைவனையோ அரசனையோ தலைவனாக கொண்டு பல வகை செய்யுட்களால் பாடப்படுவதனை கலம்பகம் என்று கூறுவதுண்டு. இந்நூலின் பெயர் காரணத்தை பார்க்கலாம். இரண்டு சொற்களின் கூட்டு கலம்பகம் என்ற சொல்லாகும். இதனை இரு வகையாக பிரிக்கலாம். களம்பு கூட்டல் அகம் கலம்பகம் என்று கூறுவதுண்டு. பல்வேறு வகையான உறுப்புகள் அகத்தே கலந்து வருவதனால் கலம்பகம் என அழைக்கப்படுகின்றது. இரண்டாவது களம் கூட்டல் பகம் கலம்பகம் என்று கூறுவதுண்டு. களம் என்றால் பனிரெண்டு, பகம் என்றால் பகுதி அல்லது பாதி எனப்படும். பனிரெண்டில் பாதி ஆறு, பனிரெண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு. பதினெட்டு உறுப்புகள் கலந்து வரக்கூடிய இச்செயல்கள் கலம்பகம் என அழைக்கப்பட்டன. கலம்பகத்தில் பதினெட்டு உறுப்புகளுக்கு அதிகமாகவோ குறைவாகவோ சில செயல்களில் இடம்பெறுவதும் உண்டு. அடுத்ததாக கலம்பக உறுப்புகள். இவ்வகையான செயல்களில் பதினெட்டு உறுப்புகள் கலந்து வருவதுண்டு. அவை புயம், அம்மானை, ஊசல், களி, மரம், சித்து, காலம், மதங்கி, வண்டு, மேகம், சம்பிரதம், தவம், பரணி, தலை, இரங்கல், தூது, குரம், தென்றல் என்பதாகும். இவ்வகையான கலம்பக உறுப்புகளை பழம்பெரும் நூலான தொல்காப்பியம் அகம் புறம் என பிரித்து கூறுகின்றது. அக உறுப்புகளாக அம்மானை, ஊசல், காலம், வண்டு, கைக்கிளை, மேகம், பான், தலை, இரங்கல், குரம், தூது என்பனவாகும். புறம் சார்ந்த உறுப்புகளாக களி, மரம், புயம் என்பதாகும். கலம்பக உறுப்புகள் பதினெட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பதினெட்டு உறுப்புகள் மட்டுமே கலம்பகத்துல வர்றது கிடையாது. பதினெட்டு உறுப்புகளும் கலந்து வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. பதினெட்டு உறுப்புகளுக்கு அதிகமாகவோ குறைவாகவோ சில செயல்களில் இடம்பெறுவதும் உண்டு. அடுத்ததாக கலம்பக நூலை பற்றி பார்க்கலாம். தமிழில் உருவான கலம்பக இலக்கியங்களுள் ஒன்று நந்தி கலம்பகம். இந்த நூல் காலத்தால் முற்பட்டதும் கூட. இது காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பல்லவ மன்னனான தெள்ளாறு எறிந்த மூன்றாம் நந்திவர்மன் குறித்து பாடப்பட்டதாகும். இந்நூலில் காஞ்சி, மல்லை என்ற மாமல்லபுரம், மயிலை என்ற மயிலாப்பூர் ஆகிய நகரங்கள் பற்றி சிறப்பாக பேசப்பட்டுள்ளது. சிறந்த சொற்சுவை, பொருட்சுவையோடு கற்பனை வளமும் நிறைந்த இந்நூலின் ஆசிரியர் யார் என்பது இன்று வரை அறியப்படவில்லை. இந்நூலினை தவிர்த்து ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம், காசி கலம்பகம், திருவரங்க கலம்பகம், மதுரை கலம்பகம், திருவருணை கலம்பகம், கச்சி கலம்பகம் போன்ற பல கலம்பக நூல்கள் உள்ளன. கலம்பக இலக்கியத்தின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம்.
கலம்பக இலக்கியத்தில் பல்வேறு உறுப்புகள் கலந்து வருவதனால் பல்சுவை உடையதாக விளங்குகிறது இந்நூல். கலம்பகம் வேறு சில சிற்றிலக்கிய வகைகளின் கூறுகளையும் உள்ளடக்கியுள்ளது. சமுதாயத்தில் வாழ்ந்த சாதாரண மக்களை பற்றிய உறுப்புகளையும் கலம்பகம் வெளிப்படுத்தி நிற்கின்றது. நாட்டுப்புற இலக்கிய கூறுகளையும் கொண்டுள்ளது. கலம்பக நூல்கள் சில வரலாற்று குறிப்புகளையும் வெளிப்படுத்தி நிற்கின்றன. கலம்பகம் அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்த கலவையாக உள்ளது. பல சமய புலவர்களாலும் பாடப்பட்ட சிறப்புடையதாக கலம்பக நூல்கள் விளங்குகின்றன. பல்வேறு வகையான பூக்களாலான மாலையை போன்று பல்வேறு உறுப்புகளாலான இந்த இலக்கியத்தை கலம்பகம் என்று அழைக்கின்றனர். இந்த பதிவில் கலம்பகம்னா என்ன, கலம்பகம் நூலின் பெயர் காரணம், அந்நூலின் உறுப்புகள், கலம்பக இலக்கியங்கள், கலம்பக நூலின் சிறப்புகள் இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.